2024 தேர்தலும் பொழுது பாஜக யாரையும் அனுப்பவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து ஒரு சும்மா ஒரு சப்பக்கட்டு கட்டி இந்த மாதிரி அண்ணாமலை எங்க தலைவர் இப்படி பேசுறோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். பட் உண்மையான விஷயம் அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன ட்ரை பண்ணார்? நம்ம பாஜக விலக்கி வச்சா நம்மளால ஒரு புது கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ட்ரை பண்ணார். இஸ்லாமிய வாக்குகளும் வரல, மைனாரிட்டி வாக்குகளும் வரல, எந்த கட்சியும் வரல. தேமுதிக மட்டும்தான் வந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு தலைவர், எனக்கும் தெரிந்த ஒரு பாஜக தலைவர், நம்மளாம் அவர் வச்சு நிகழ்ச்சி எல்லாம் கூட பண்ணியிருக்கோம். அவர் தேமுதிகவோட பர்சனலா பேசினார். பேசும்போது எனக்கு அங்க வரணும் தான் ஆசை, பட் எனக்கு அந்த ஓட்டுக்கு இதுக்காக வந்து நான் இந்த முறை வந்து அதிமுகவோட செல்றேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. இல்லைன்னா அவங்க நம்ம கூட தான் வந்திருக்கணும். ஸோ கன்சிடரிங் எவ்ரி திங் அவரும் ஒன்று ட்ரை பண்றாருல. அவர் என்ன ட்ரை பண்றாரு? நம்ம தனியா போவோம், தனியா போனா வரும், மற்ற கூட்டணி பிரிஞ்சு வரும், விசிகா வந்துருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்க, வந்தோடனே இந்த எலெக்ஷன் நம்ம முன்னாடி போகணும்னு நினைச்சாரு. யாரும்